PARI டியூட்ஸ் தூங்குறீங்களா? ஒரு சின்ன வீடியோ எடுத்துக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா Nestlé NAN Super Me Pro HA stage 3யோடைய powder மில்க்குங்க. முதல்ல உங்களுக்கு கலக்கிறது எப்படின்னு சொல்லிடுறேங்க. மிதமான சூட்டில் தண்ணி எடுத்துகிட்டு 30 mlக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிற அளவு வச்சுக்கோங்க. இப்போ வந்து 120 ml எடுத்துருக்குமா, இதுக்கு வந்து 4 ஸ்பூன் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும். நீங்கள் அதிகமாகவோ குறைவாகவோ கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வருங்க. அதனால் வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும்போது அந்த எவ்வளோ கொடுத்துருக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு சூடு இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுங்க. அம்மாவோட தாய்ப்பால் பத்தலைன்னா நம்ம இந்த பவுடர் பால் கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்கும்போது குழந்தைங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3 இப்படின்னு இருக்குது. நீங்கள் எந்த வயசோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாங்க. எக்காரணத்தை கொண்டு பால் கொடுத்துறாதீங்க. 6 மாதம் ஆச்சு பால் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. பால் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா அதில் பாக்டீரியா கண்டென்ட் அதிகம், குழந்தைகளுக்கு ஒத்துக்காது. எதிர்காலத்தில் அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைவாகுங்க. அதனால் வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு 2 வயசு வரைக்கும் நீங்கள் பாலோ அல்லது வந்து சர்க்கரையோ வந்து தயவு செஞ்சு கொடுக்காது.